திமுக மாநிலங்களவை வேட்பாளர் salma வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம். திமுக மாநிலங்களவை வேட்பாளர் salma தற்போது வேட்புமனு தாக்கல் செய்யக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறோம். முதலமைச்சர் mk stalin முன்னிலையில் அவர் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். திமுக எம்பி கனிமொழியும் உடன் இருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. திமுக கூட்டணி கட்சி வேட்பாளர் தலைவர்களும் இந்த நிகழ்வில் பங்கெடுத்திருக்கிறார்கள். இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் அபினேஷ் வழங்க கேட்கலாம். அபினேஷ், விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
மாநிலங்களவை தேர்தலுக்கான இன்றைய வேட்புமனு தாக்குதலில் மூன்றாவது நபராக திமுக சார்பில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள கவிஞர் salma தன்னுடைய வேட்புமனுவை தாக்கல் செய்து வருகிறார். அதன் நேரடி காட்சிகளை இப்போது பார்த்து வருகிறோம். கவிஞர் salma தன்னுடைய வேட்புமனுவை தாக்கல் செய்யக்கூடிய இந்த நிலையில முதலமைச்சர் mk stalin முன்னிலையில் அவருடைய வேட்புமனுவை தாக்கல் செய்கிறார். அவருடன் சிபிஐனுடைய மாநில செயலாளர் சண்முகம், அதே போல திமுகவுடைய மக்களவை குழு தலைவர் கனிமொழி, கருணாநிதி ஆகியோர் உடன் உள்ளனர். முதல் முறையாக கவிஞர் salma மாநிலங்களவை உறுப்பினருக்கான தேர்தலில் வேட்பாளர் அறிவிக்கப்பட்டு அவர் எம்பியாக இருக்கிறார். குறிப்பாக கவிஞர் salmaவை பொறுத்தவரை அவர் திருச்சி மாவட்டத்தை சேர்ந்தவர். நீண்ட ஆண்டு காலமாக திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டு பயணித்து வருகிறார். அந்த அடிப்படையில ஏற்கனவே அவருக்கு சட்டமன்ற தேர்தல் வாய்ப்பு வழங்கப்பட்டு அவர் தோல்வியுற்றிருந்தாலும் நீண்ட இடைவெளிக்கு பிறகு அவருக்கு கவிஞர் salmaவிற்கு இந்த மாநிலங்களவை தேர்தலில் வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அடுத்தபடியாக சேலம் கிழக்கு மாவட்டத்துடைய திமுக மாவட்ட செயலாளர் சிவலிங்கம் தன்னுடைய வேட்புமனுவை தாக்கல் செய்யவிருக்கிறார். அவரோடு திமுக மற்றும் அதனுடைய கூட்டணி கட்சி வேட்பாளர்கள் தன்னுடைய
வேட்புமனு தாக்கல் செய்வது தொடர்பான விவரங்களை கொடுத்தீங்க. நன்றி அபினேஷ்.